அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நான் கேட்க போகிற கேள்வி வந்து, ஆடை அணிகிறார்கள் இல்லையா பெண்கள், அதாவது ஆடை அணிந்தால் சுடிதார் போடுறாங்க, அது வந்து லூஸாக இருக்குது அந்த ட்ரெஸ்ஸு. டைட்டு ஃபிட்டிங்கில் போடுறத பற்றி கேட்க போகிறதில்ல. புல்லாண்டு கை போட்டு அதாவது லூஸாக போடுறாங்க. அப்படி போடும்போது நல்ல ஒரு கலராக போடுறாங்க இல்லையா, அது மாதிரி போடலாமா போடக்கூடாதா? ரெண்டாவது வந்து கண்ணுக்கு மை விடுறாங்க பெண்கள். அது வந்து நம்ம வீட்டுக்குள்ளே எப்படி வேணாலும் அலங்காரம் பண்ணிக்கலாம். வெளியே வரும்போது முகத்துக்கு கலரு பவுட்ரு லைட்டாக போடுறதோ இல்லை கண்ணுக்கு மை போடுறதோ, இதை வரும்போது நம்ம வெளியே வரும்போது அல்லாஹ் என்ன சொல்கிறேன்னா, முகம் தெரிகிற மாதிரி இருக்கிறதோ இல்லை இரண்டு கைகள் இரண்டு பாதங்கள் தெரிகிற மாதிரி இருக்கலாம் பெண்கள். அது அலங்கார வெளிப்படையாக இருந்தாலும் அது தவறில்லைன்னு சொல்கிறாங்கல்ல. ஆனால் இவங்க லைட்டாக போடுறாங்க இல்லையா, அது கூடுமா கூடாதா? அது ஒரு இதாக இருக்குது எங்களுக்கு சந்தேகம். அந்த கலர் ட்ரெஸ்ஸை பற்றி சொன்னேன் இல்லையா, கலர் கலராக பச்சை, மஞ்சள், சிகப்பு, அது மாதிரி டார்க் கலராக போடுறாங்க இல்லையா. நான் சொல்ல வேண்டிய ட்ரெஸ் வந்து ஜிகு ஜிகுண்டு மினுக்கு மினுக்குன்னு இருக்கிறதோ கல் வச்சோ அதை பற்றி நான் சொல்லலை. பேணுதலில் கண்ணியமான முறையில் போடுறாங்க. ஸ்கார்ஃப் போட்டு ஃபுல்லாண்டு கை போட்டு முட்டிக்காலுக்கு கீழே உள்ள மேல் ஆடை போட்டு போடுறாங்க இல்லையா, அப்படிப்பட்ட பெண்களை பற்றி தான் அந்த டவுட்டை பற்றி தான் நான் கேட்குறேன். இதுக்கு தெளிவான விளக்கம் தரணும்.
சிவப்பு கலரில் பச்சை கலரில் போடலாமான்னு இருக்கிறாங்க. நல்லா வெறிக்கிற மாதிரி போடுறாங்கல்ல, சிவப்பு கலரில், பச்சை கலரில், ப்ளூ கலரில், மஞ்சள் கலர்லாம் என்ன செய்கிறாங்க? லைட் கலரில் போடுறது நல்லதா, டார்க்காக போடுறது நல்லதா, டார்க்காக போடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. மார்க்கத்தில் வந்து எல்லா கலருமே சமமானது தான். நீங்கள் லைட்டாக தான் போட வேண்டும் என்றெல்லாம் ஆண்களுக்கும் சொல்லப்படலை, பெண்களுக்கும் சொல்லப்படலை. ஒரே ஒரு நிறம் வந்து ஆண்களுக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன நிறம்? காவி ட்ரெஸ்ஸு, காவி நிறம் இருக்கா இல்லையா? காவி நிறத்தில் ஆண்கள் ஆடை அணியக்கூடாது. அது கூட பெண்களுக்கு தடுக்கப்படலை. ஆண்களுக்கு தான் காவி நிறம் ஹராம் என்று நபிசுல்லாசன் சொல்லியிருக்கிறாங்களே தவிர காவி நிறம் கூட பெண்களுக்கு தடுக்கப்பட கிடையாது. அதனால் காவி நிறத்தை தவிர ஆண்களுக்கு கூட பட்டாடை அணிகிறது ஹராமாக்கப்பட்டிருக்குது, பெண்களுக்கு அதுவும் அனுமதி. நீங்கள் பட்டாடை போட்டுக்கலாம், தங்கம் போட்டுக்கலாம், கலர் கலராக சுடிதார் சேலை எல்லாமே செய்யலாம், எதுவுமே உங்களுக்கு தடை கிடையாது. காவி நிறம் உட்பட எல்லா கலர்லையுமே நீங்கள் என்ன செய்யலாம், ஆடை அணிந்து கொள்ளலாம். எதனால் இப்படி கேட்குறாங்கன்னா, பொதுவாகவே ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அந்த ஒரு வெள்ளை கலரில் லைட் கலரில் உடுத்துறது தான் அது ஒரு கண்ணியங்கிற மாதிரி, ஒரு பேணுதல்ங்கிற மாதிரி சமுதாயத்தில் சில பேர் பிரச்சாரம் பண்ணுறாங்க. குறிப்பாக இந்த தப்லீக் ஜமாத்தில் உள்ளவங்க என்ன செய்கிறாங்க, பொம்பளையில் விடுங்க, ஆம்பளையில் கலர் கலராக சட்டை போடக்கூடாதுங்கிறாங்க. ஆம்பளையில் வெள்ளை கலரில் ஒரு மாதிரியான லைட் கலரில் ரோஸ் கலரில் தான் என்ன செய்யணுமா, சட்டை போடணுமா. டார்க்காக போட்டால் அதெல்லாம் காப்பீர்களுடைய கலாச்சாரம், மேலை நாட்டருடைய கலாச்சாரம் என்ன செய்கிறாங்க, ஆண்களை இப்படி போடக்கூடாதுங்கிறாங்க.
வெள்ளை ட்ரெஸ்ஸு போடலாமான்னு கேட்டால் வெள்ளை ட்ரெஸ்ஸு லைட் ட்ரெஸ்ஸில் போடக்கூடாது நம்மளும் சொல்லலை, தாராளம் போடலாம். வெள்ளை ஆடை அணியுங்கள், அது சிறந்ததுன்னு ரசூலா சொல்கிறாங்க. சிறந்த ஆடைன்னு வேணா என்ன செய்யலாம், மூத்தா போனவங்களுக்கு வெள்ளை ட்ரெஸ் தான் கொடுத்துருவோம், கஃன் ஆடை. அந்த மாதிரி நீங்கள் வெள்ளை ட்ரெஸ் கொடுத்துட்டீங்கன்னா சிறந்தது. மூத்தா போன ஆளுகளுக்கு உயிரோடு உள்ள ஆளுக்கு வெள்ளை வந்து சிறந்ததுங்கிறாங்க ரசூலுல்லாஹி சொல்லுவோம். அதே நேரத்தில் மற்ற கலர்களும் தடுக்கப்பட்டதா? தடுக்கப்பட கிடையாது. அல்லாஹ் எதை ஹராமாக்கவில்லையோ அதை ஒரு ஆள் ஹராமாக்குறான்னு வைங்க, அவர் தன்னை அல்லாஹ் நினச்சிக்கிறார். அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை அவர் என்ன செய்கிறாரு? கையில் எடுத்துக்கொள்கிறார். அந்த அதிகாரம் யாருக்கா இருக்குதா? வமா கானலி மூமினின் வலா மூமினத்தின் இதா கலல்லாஹு ரசூலுஹு அம்ரன் லா யகுன லஹுமுல் ஹியரத்து மின் அம்ரிஹிம். அல்லாஹ்வும் தூதரும் ஒரு காரியத்தை பற்றி முடிவெடுத்து விட்டார்களே ஆனால் மாற்று அபிப்பிராயம் சொல்வதற்கு எந்த மூமினான ஆணுக்கோ பெண்ணுக்கோ அனுமதி கிடையாது அப்படின்னு தான் அல்லாஹ். அப்போ அல்லாஹ்வும் ரசூலும் கலர் கலராக சட்டை போட நமக்கு அனுமதி கொடுத்துருக்காங்களா இல்லையா? அனுமதி கொடுத்துருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அந்த மாதிரி கலர் கலராக சட்டை போட்டுக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சட்டைகளை பற்றி நபி தோழர்கள் அறிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிவப்பு கலரில் சட்டை போட்டு வருவாங்க. அதில் அவங்கள மாதிரி ஒரு அழகான ஒரு ஆளை பார்க்க முடியாது அப்படிங்கிறாங்க. அப்போ சிவப்பு கலரில் ரசூல்லா சட்டை போட்டாங்களா இல்லையா? கருப்பு கலரில் அதே மாதிரி வந்து ரசூல்லா சட்டை போட்டுருக்குறாங்க. அதே மாதிரி ரசூல்லா அணிஞ்சிருக்கிறாங்க, பச்சை கலரில் சட்டை போட்டுருக்குறாங்க. இப்படியெல்லாம் பல கலர்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சட்டை அணிஞ்சிருக்கிறாங்க. இந்த கலர் அணியக்கூடாதுன்னு சொல்றதா இருந்தால் ஆண்களுக்கு காவி நிறம் வந்து தடுக்கப்பட்டிருக்கே தவிர வேறு எதுவுமே என்ன செய்யப்படலை. பெண்களுக்கோ ஆண்களுக்கோ, ஆண்களுக்கு அதே மாதிரி பட்டாடை ஹராம். மற்ற எல்லா கலர்லையுமே ஒருத்தர் என்ன செய்யலாம், அவர் ட்ரெஸ்ஸு கொடுத்தலாம். அந்த ட்ரெஸ்ஸு எப்படி இருக்கணும், அவங்க கலராக உடுத்தினாலும் சரி வெள்ளையாக உடுத்தினாலும் சரி, அது அவங்களுடைய அந்த மானத்தை வந்து மறைக்கக்கூடிய வகையில் இருக்கணும். அதை வேண்டாம் இஸ்லாம் சொல்லும். ஒரு சிவப்பு கலரில் ஒருத்தர் ட்ரெஸ் உடுத்துறாரு, இல்லை லூஸாக உடுத்துறாங்க. ஒரு ஆள் வெள்ளை கலரில் ட்ரெஸ் உடுத்துறாங்க, ஆனால் அது அவங்களுடைய அவங்க அங்கே அவைகள் எடுத்து காட்டுற மாதிரி இருக்கிறது. இதில் எது சேர்ந்தது, வெள்ளையா சிவப்பா? சிவப்பு கலரில் லூஸாக கொடுத்துருக்குறாங்கல்ல, அதான் சேர்ந்தது. வெள்ளை கலரில் டைட்டாக கொடுத்துருந்தாங்கன்னா அது கலருக்காக நம்ம சொல்லலை, அந்த முறையைத்தான் இஸ்லாம் தடுக்குது. நபிசுல்லாஸ் என்ன செய்கிறாங்க, மறுமை நாள் வர்றதுக்கு முன்னால் ரெண்டு கூட்டம் வருவார்கள். அவங்கள நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லைங்கிறாங்க. அதில் ஒரு கூட்டம் யார் சொல்கிறாங்கன்னா, நிசாவும் காசியாத்தும் ஆரியாத்தும் மும்மிலாத்தும் மாயிலாத்தும் ரூசு உன்ன காசின்மத்தில் புகுத்தி லா எதுகுலன்னல் ஜன்னத்தை வலா எதிர்ன ரீககா. ஆடை அணிந்து சில பெண்கள் வருவார்கள், ஆனால் நிர்வாணமாகவும் இருப்பார்கள். அந்த ஆடை எப்படி இருக்கு, அந்த அவங்களுடைய மறைவிடங்களை மறைக்கிற மாதிரி இருக்காது. அங்கே அவைங்களை மறைக்கிறது, மானத்தை மறைக்கிறது ஆடைங்கிறது. அதை கேலி குத்தாக்குற வகையில் ட்ரெஸ்ஸு போட்டிருந்து போடாத மாதிரி அந்த மாதிரி வந்து அவங்க எடுத்து காட்டக்கூடிய வகையில் டைட்டாக அல்லது ரொம்ப மென்மையாக அப்படியெல்லாம் ஆடை உடுத்தி நிர்வாணமாக சில பெண்கள் வருவார்கள். அவங்கள சொர்க்கத்துடைய வாடையை கூட நுகர முடியாது. இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, அந்த மெல்லிய ஆடை உடுத்துறது, டைட்டாக வந்து ஆடை உடுத்துறது, இதைத்தான் கண்டிச்சார்களே தவிர கலர் கலராக உடுத்துறதுலாம் ரசூலுல்லாஹ் என்ன செய்யலை, கண்டிக்கலை. அதே நேரத்தில் அலங்காரமாக ஆடை உடுத்தி கொண்டு வந்தார்களே ஆனால் வீட்டில் இருக்கும்போது அப்படி உடுத்திக்கலாம். கலரை வந்து அலங்காரம்னு சொல்ல முடியாது. கலருங்கிறது அது அலங்காரம் கிடையாது. பச்சை கலரில் சிவப்பு கலரில் போட்டாங்கன்னா அது அலங்காரம்னு சொல்ல முடியாது. அதுலேயே ஒரு மாதிரியான வேலைப்பாடு மினுக்கு மினுக்குன்னு சில ஏரியாக்களில் அப்படிலாம் என்ன செய்வாங்க, ஜிகு ஜிகுன்னு போடுவாங்க. அந்த மாதிரி போட்டிருந்தா வேணா என்ன செய்யலாம், அதை அலங்காரம்னு சொல்லலாம். அது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங். அது வலா யுபதீன சீனத்தை ஒன்று இல்லா மாலகரம் என்றா, நீங்கள் வந்து பெண்கள் தங்களுடைய அலங்காரங்களை வெளிக்காட்டக்கூடாது. தாப்பனார்கிட்ட, மாமனார்கிட்ட, அண்ணன் தம்பிகிட்ட, பெண்கள்கிட்ட, இவங்கள்ட்ட தான் அலங்காரத்தோடு இருக்கணுமே தவிர மற்றவர்களுக்கு முன்னாடி அலங்காரங்களை மறைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நல்லா சொல்கிறான் பாருங்க. ஆடை என்பது அலங்காரம் கிடையாது. அந்த ஆடையில் பண்ணி வைக்கக்கூடிய அலங்காரம் இருக்குதுல, கலரான ஒரு ஆடை சிவப்பு கலரில் ஒருத்தர் ஆடை உடுத்துறது அலங்காரம் கிடையாது. அது ஆடை தான், கலர் ஆடையாது. கலர் ஆடை ரசூலை உடுத்துருக்குறாங்க. அதுலேயே ஒரு மாதிரியான அலங்காரங்களை போட்டிருப்பார்களே ஆனால் அதை நம்ம என்ன செய்யலாம், ஜிகு ஜிகுன்னு போட்டுருக்கான்னு வைங்க, பார்த்தாலும் ஒரு கவர்ச்சியாக இருக்கிறது. அந்த மாதிரியான ஆடைகளை தான் நம்ம குறை சொல்ல முடியுமே தவிர கலர் ஆடைகளை எடுத்து என்ன செய்ய முடியாது, அதை குறை சொல்ல முடியாது. அலங்காரமான ஆடை அணிகிறதா அணியலாம், வீட்டில் இருக்கும்போது அணிஞ்சிக்கலாம். வெளியே வரும்போது அதை பெண்கள் என்ன செய்யணும், மறைச்சு தான் வரணும். அதே மாதிரி கண்மை அலங்காரத்தோடு வர்றதுனால கண்மையும் கேட்குறாங்க. கண்மையும் ஒருத்தர் போட்டுக்கொள்ளலாம், கண்மை மருதாணி அதெல்லாம் வீட்டில் இருக்கும்போது போட்டுக்கொள்ளாமே தவிர வெளியே வரும்போது இந்த அலங்காரங்களை வந்து வெளிக்காட்டக்கூடாது. அதனால வெளியே வர மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை இருக்குதா, மைய போடுறதை தவிர்த்துக்கிறோங்க. வீட்டில் ஒரு வாரத்துக்கு வீட்டில் கிடக்க போகிறோம், வெளியே வர போகிறது இல்லை, வேலையில் ஒரு நாளைக்கு நம்ம வெளியேற மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குதா, அந்த மாதிரி ஆளுங்க மருதாணி போட்டுக்கிறோங்க, நீங்கள் மை போட்டுக்கிறோங்க. வெளியே நம்ம தான் மார்க்கெட் போகணும், டெய்லி மார்க்கெட் போகணும், டெய்லி ஏதாவது ஒரு வேலை இருக்கும், பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு விடணும், இந்த மாதிரி இருக்குமே. அதனால் நம்ம என்ன செய்யணும், அதை தவிர்த்துக்கிறோங்க. லீவு நாட்களில் அந்த மாதிரி வீட்டில் இருக்கும்போது அதை போட்டுக்கொள்ளாமல் தவிர வெளியே வரும்போது அலங்காரங்களை மறைத்து.